ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதரர்களே, அன்பு சகோதரிகளே, நாம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த உலகத்தில் நம்மோடு மூன்று வகையான மனிதர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். முதல் வகையான மனிதர்கள் கோழைகள் என்று அழைக்கப்படுகிறார்கள். கோழைகள் என்று சொல்லக்கூடியவர்கள் மனிதருடைய பார்வையில் தைரியம் இல்லாதவர்கள், பயப்படுகிறவர்கள் என்று அர்த்தம். பாம்பை பார்த்து பயப்படுகிற மனிதர்கள் நம் மத்தியிலே உண்டு. வீட்டில் வளர்க்கிற நாயை பார்த்து கூட பயப்படுகிற மனிதர்கள் நம்மிலே அதிகமான பேர் உண்டு. மனித பார்வையில் பயப்படுகிறவர்களை, தைரியம் இல்லாதவர்களை நாம் கோழைகள் என்று அழைக்கிறோம். ஆனால் உண்மையில் பார்க்கிற பொழுது முதுகெலும்பில்லாதவர்களைத்தான் கோழைகள் என்று சொல்ல வேண்டும். ஊர்வம்பு எனக்கு எதற்கு என்று கண்ணை மூடி செல்லுகிற, அநியாயங்களை பார்த்து தட்டி கேட்காமல் யாருக்கு வந்தால் எனக்கு என்ன என்ற மனநிலையோடு வாழுகிறவர்களைத்தான் கோழைகள் என்று அழைக்கப்பட வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். இது முதல் வகையான கோழைகள் என்று சொல்லக்கூடிய மனிதர்கள். இரண்டாவது வகையான மனிதர்களும் நம்முடைய சமூகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் வீரர்களைப் போல தங்களை காட்டிக் கொள்ளக்கூடிய மனிதர்கள். ஆனால் உண்மையில் அவர்களுக்கு வீரம் இல்லை. தங்களை ஒரு வீரர்களைப் போல, வீரம் கொண்ட மனிதர்களைப் போல இந்த உலகில் காட்டிக் கொள்ளக்கூடிய மனிதர்கள். தனியாக செல்கிற பொழுது பூச்சி புழுவைப் போல வாயை மூடிக்கொண்டு கண்ணையும் திறந்து பார்க்காமல் தலையை கீழே போட்டு செல்வது உண்டு. ஆனால் இரண்டு மூன்று நபர்களோடு சேர்ந்தவுடன் செல்லுகிற ஒரு பிள்ளையாக இருக்கட்டும், ஒரு மாணவியாக இருக்கட்டும், அல்லது கேட்பதற்கு யாரும் இல்லையே என்று இருக்கக்கூடிய ஒரு மனிதன் மனுஷியாக இருக்கட்டும், தன்னோடு இரண்டு மூன்று பேர் இருக்கிற பொழுது வீரரை போல அந்த வேட்டியை தூக்கி கட்டி கொண்டு அல்லது மீசையை முறுக்கி கொண்டு தன்னை ஒரு வீரனைப் போல சும்மா சும்மா போகிறவனை வம்புக்கு இழுக்கிற மனிதனும் இருக்கிறார்கள். இது ஒரு புறம் இருக்க, இன்னும் சில மனிதர்கள் இருக்கிறார்கள். சாதாரண நேரத்தில் வீரர்களைப் போல காட்டிக்கொள்வதில்லை. ஒரு கோட்டர் போட்டு விட்டோம் என்று சொன்னால், அல்லது ஒரு கட்டிங் அடித்து விட்டோம் என்று சொன்னால், அல்லது மதுபான கடையில் சென்று ஒரு பாட்டிலை அந்த வேஷ்டியை தூக்கி அல்லது சாரத்தை தூக்கி அதில் போட்டிருக்கக்கூடிய ட்ரௌசருக்குள் போட்டிக்கொண்டு ஒரு கொஞ்சம் அடித்து விட்டவுடன் வீரர்களைப் போல, இந்த சமூகத்தில் வீரம் கொண்ட மனிதர்களைப் போல தங்களை காட்டிக் கொள்ளக்கூடிய மனிதர்களும் நம் மத்தியிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் உண்மையில் வீரர்கள் அல்ல.
உண்மையில் வீரம் கொண்ட மனிதர்கள் அல்ல, ஆனால் சந்தர்ப்ப சூழல்களில் சில காரணங்களுக்காக தங்களை வீரர்களைப் போல மீசையை பெரிதாக வைத்துக்கொண்டு அல்லது பெரிய ஒரு ட்ரௌசரை போட்டுக்கொண்டு அதுக்கு மேல் ஒரு சாரத்தை உடுத்துக்கொண்டு ஒரு கோட்டரையும் போட்டுக்கொண்டு நாங்களும் இந்த ஊரில் இந்த பங்கில் முக்கியமான மனிதர்கள் என காட்டிக்கொள்ளக்கூடிய மனிதர்கள். இது இரண்டாவது வகையான மனிதர்கள். மூன்றாவது வகையான மனிதர்கள் நம்முடைய சமூகத்தில் குறைவான எண்ணிக்கையில் இருக்கிறார்கள். ஆனால் உண்மையில் உண்மையான வீரம் கொண்ட மனிதர்கள். இவர்கள் லட்சியத்திற்காக இந்த பங்கு சமூகத்தில் அல்லது நாம் வாழ்கிற இந்த சமூகத்தில் உண்மைக்காக உயிர் கொடுக்கிற, நேர்மைக்காக முன்னின்று நிற்கிற, அநியாயத்தை தட்டி கேட்கிற, அது அரசனாக இருந்தாலும் ஆண்டியாக இருந்தாலும் தனக்கென தன்னுடைய மனதில் படுகிறதை வெளிப்படையாக சொல்லுகிற, நேர்மைக்காக உழைக்கிற சில மனிதர்களும் நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த மனிதர்களைத்தான் உண்மையான வீரம் கொண்டவர்கள் என்று சொல்லுகிறார்கள். நீங்கள் உலக வரலாற்றினுடைய தமிழ் பாரம்பரியத்தினுடைய தமிழ் வீரத்தினுடைய அந்த வரலாற்று பக்கங்களை நீங்கள் புரட்டி பார்க்கிற பொழுது இப்படிப்பட்ட மனிதர்கள் நம்முடைய கண்களுக்கு தென்படுவார்கள். வீர சிவாஜியை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். முகலாயர்களை கலங்கடித்த வீரத்தின் பிறப்பிடம் என்று அழைக்கப்படுகிறவர் அந்த முகலாயர்களுக்கு ஒரு சிம்ம சொப்பனமாக விளங்கியவர், அவர்களை தோற்கடித்தவர். எனவே அவருடைய பேருக்கு முன்பாக வீரம் என்று போடப்பட்டிருக்கிறது. வீர சிவாஜி என்று அழைக்கப்படுகிறார். ராணி வேலு நாச்சியாருடைய வாழ்க்கை வரலாற்றை நீங்கள் படித்து பார்க்கிற பொழுது பெண் விடுதலைக்காக முதல் முதலாவதாக குரல் கொடுத்தவரும் இந்த நாட்டினுடைய பெண் போராட்ட வீரர்கள் முதன்மையான வீரராகவும் இருந்தவர் இந்த வேலு நாச்சியார். எனவே அந்த வேலு நாச்சியாரை பற்றி பேசுகிற பொழுது வீர பெண்மணி என்று சொல்கிறார்கள். இப்படி நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் அன்புமிக்கவர்களை, நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற நிகழ்காலத்தில் கூட பல வீரம் கொண்ட மனிதர்கள், லட்சியத்திற்காக தங்களுடைய உயிரை கொடுக்கிற மனிதர்கள், இந்த உண்மைக்காக தங்களுடைய உயிரை தியாகம் செய்யக்கூடிய மனிதர்கள், கண்ணில் பட்டதை தென்படச் சொல்லக்கூடியவர்கள், அநீதிகளை தட்டி கேட்கக்கூடிய மனிதர்கள், வீரம் கொண்ட மனிதர்களும் ஒரு சில பேர் நம்மோடு வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். எனவேதான் வீரத்தை பொறுத்த வரைக்கும் அது ரெண்டு வகையான வீரம் இருப்பதாக உளவியலாளர்கள் சொல்கிறார்கள். வீரத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டு வகையான வீரம். முதல் வகையான வீரம் உலகு சார்ந்த வீரம் என்று சொல்கிறார்கள். இது ஒரு மனிதனுடைய உடல் வலிமையை பார்த்து இந்த உலகானது தீர்ப்பிடுகிறது. ஒரு 150 கிலோ வெயிட்டும் இங்கே மசில்ஸ் எல்லாம் வச்சுட்டு அப்படி இருக்கிற மனிதரை பார்த்து இயல்பாகவே நாம் என்ன சொல்கிறோம்? வீரம் நிறைஞ்ச மனுஷனதாக இருக்கும். ஒரு கல்லை ஒரு 100 கிலோ கல்லை ஒற்ற கையில் தூக்கிறார். எனவே அவர் வீரம் நிறைந்த மனிதராக இருக்க முடியும். எனவே உலகம் சார்ந்த அந்த வீரத்தை பற்றி பேசுகிற பொழுது உடல் வலிமையை பற்றி பேசுகிறோம். எவ்வளவு ஆரோக்கியமாக இருக்கிறார், எவ்வளவு கிலோ வெயிட்டோடு இருக்கிறார், தோற்றத்தில் எப்படி இருக்கிறார், அவருடைய மசில்ஸ் எப்படி இருக்கிறது, அவர் எந்த அளவிற்கு உழைக்கிறார், இது போன்ற காரணங்களை பார்த்து அல்லது காரியங்களை பார்த்து உடல் வலிமையோடு இருந்தார் என்று சொன்னால் அவர் உலகு சார்ந்த வீரத்தோடு இருக்கிறார் என்ற அர்த்தம்.
இது ஒரு புறம் இருக்க, இரண்டாவது உலகு சார்ந்த வீரத்திற்கு அடையாளமாக இருப்பது அவரிடம் இருக்கக்கூடிய மனத்திடன். எவ்வளவு பிடிவாதம் பிடித்த மனிதராக இருக்கிறார், மனதிலே எவ்வளவு திடன் கொண்டவராக இருக்கிறார், ஒரு காரியத்தை கையில் எடுத்தால் எந்த அளவிற்கு வேகமாக முடிக்கக்கூடிய மனிதராக இருக்கிறார், அதை யார் எதிர்த்தாலும் எனக்கு பரவாயில்லை, நான் ஒத்தை மனிதனாக இருந்து இதை சாதித்து காட்டுகிறேன் என்று சொல்லக்கூடிய ஒரு உன்னதமான மனத்திடனை கொண்டிருக்கிறார் என்பதை பார்த்துத்தான் அவர் வீரம் நிறைந்தவராக இருக்கிறாரா இல்லையா என்று இந்த உலகம் தீர்ப்பிடுகிறது. எனவே உலகம் சார்ந்த வீரம் என்று சொல்கிற பொழுது உடல் வலிமையும் அதை தாண்டி அன்புமிக்கவர்களை அவர் கொண்டிருக்கக்கூடிய உடல் மனத்திடனையும் வைத்துதான் உடல் சார்ந்த வீரம் தீர்மானிக்கப்படுகிறது. ஆனால் அதை தாண்டி இன்னொரு வீரம் இருக்கிறது, அது கடவுள் சார்ந்த வீரம் என்று உளவியலாளர்கள் சொல்கிறார்கள். கடவுள் சார்ந்த வீரம் இருக்கிறது. அன்புமிக்கவர்களை, நீங்கள் நினைப்பதைப் போல அல்ல. உலக சார்ந்த வீரத்தை பற்றி நீங்கள் அறிந்திருப்பீர்கள். ஆனால் கடவுள் சார்ந்த ஒரு வீரம் இருக்கிறது. அது இரண்டு காரியங்களை வைத்து தீர்மானிக்கப்படுகிறது. ஒன்று, ஒரு மனிதன் கடவுளுக்காக எவை அனைத்தையும் துறப்பதற்கு தயாராக இருக்கிறான். எனவே துறவு என்று சொல்லக்கூடிய அந்த உன்னதமான பண்பும், துணிவு என்று சொல்லக்கூடிய கடவுளை பின்பற்றுகிற பொழுது அதனால் ஏற்படுகிற துன்பங்கள், துயரங்கள், வேதனைகள் இவை அனைத்தையும் தாங்கிக் கொள்ளக்கூடிய துணிவு நிறைந்த மனிதராக இருக்கிற பொழுது அது கடவுளுக்கான வீரம் கொண்ட மனிதர் என்று அவர் கணக்கிடப்படுகிறார். எனவே ஒரு மனிதன் கடவுளுக்காக எவை அனைத்தையும் இழக்க தயாராக இருக்கிறான். ஒரு மனிதன் கடவுளுடைய பார்வையின் பொருட்டு அவரை பின்பற்றுகிற பொழுது, அவரை ஏற்றுக்கொள்ளுகிற பொழுது, அவரை அன்பு செய்கிற பொழுது, அவர் மீது முழுமையான விசுவாசம் வைக்கிற பொழுது, அதனால் ஏற்படுகிற துன்பங்களை தாங்கிக் கொள்ளக்கூடிய துணிவை கொண்டிருக்கிற பொழுது அவன் கடவுளுக்கான வீரம் கொண்டவனாக இருக்கிறான் என்ற அர்த்தம். விவிலியத்திலே மக்கபேயர் 2ஆம் நூல் 7வது அதிகாரத்தை எடுத்து படித்து பாருங்கள். கடவுளுக்கான வீரம் கொண்ட ஒரு குடும்பத்தை பற்றி அங்கே பேசப்பட்டிருக்கிறது. யூதர்களை கிரேக்கர்கள் ஆண்டு வந்த நேரம் மன்னன் அந்தியோகுஸ் எபிபானுஸ் என்ன செய்கிறார் என்று சொன்னால், இந்த குடும்பத்தை அழைத்து நீங்கள் பிற மத வழிபாட்டிற்கு அவர்களை தூண்டுகிறார். பன்றி இறைச்சி சாப்பிட வேண்டும் என்று சொல்கிறார். அப்பொழுது அந்த பெண்ணும் அந்த தாயினுடைய 7 குழந்தைகளும், இளைஞர்கள், அவர்கள் குழந்தைகள் அல்ல, மாறாக இளைஞர்கள், ஒரு வயதிற்கு வந்தவர்கள், இவர்கள் மொத்தம் 8 பேரையும் அழைத்து நீங்கள் பிற இனத்து தெய்வத்தை வழிபட வேண்டும், பன்றி இறைச்சியை சாப்பிட வேண்டும் என்று சொன்ன பொழுது அன்புமிக்கவர்களை அவர்கள் மறுக்கிறார்கள். நாங்கள் உண்மை கடவுளை வழிபடக்கூடிய மக்கள், எங்களுடைய உயிரே போனாலும் இந்த பன்றி இறைச்சியோ பிற இனத்து தெய்வத்தையோ நாங்கள் வழிபடுவதற்கு தயாராக இல்லை என்று சொன்ன பொழுது அன்புமிக்கவர்களை ஒருவர் பின் ஒருவராக அவர்களை என்ன செய்கிறார்கள் என்றால், மசாலா எல்லாம் போட்டு ஒரு பெரிய சட்டி, அதில் எண்ணெய் கொதித்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு ஆளாக மசாலா, நீங்கள் மீனுக்கு மசாலா போட்டு அப்படி பொரிப்பதை போல, அல்லது சிக்கனுக்கு மசாலை போட்டு அங்கும் இங்குமா பொரித்து சில நேரங்களில் கரைந்து போவதைப் போல, இந்த ஒருவர் பின் ஒருவராக ஒரு பெரிய சட்டி வைத்து அங்கே எண்ணெய் கொதிக்கக்கூடிய எண்ணெயில் இவர்கள் மீது மிளகு வைத்து தேய்த்து ஒருவர் பின் ஒருவராக எரிக்கிறார்கள்.
பொறிச்சு எடுக்கிறார்கள். மீனை பொறிப்பதை போல பொறிக்கிறார்கள். இதை இந்த தாய் பார்த்து கொண்டு அழகான வார்த்தையை சொல்லுவார், நான் ஆண்டவருக்காக வாழ்கிற பிள்ளைகள், இந்த ஆண்டவர் இந்த இன்னுலகிலிருந்து எங்களுடைய உயிரை நீங்கள் எடுத்து விடலாம், ஆனால் எங்களுக்கு ஆண்டவர் மீண்டும் உயிரையும் அதே இதய துடிப்பையும் ஆண்டவர் மீது இருக்கக்கூடிய அன்பையும் எங்களுக்கு திருப்பி கொடுப்பார் என்று சொல்லி அன்புமிக்கவர்களே, அந்த தாய் தன்னுடைய பிள்ளைகளை இழக்கிற நேரத்தில் ஆண்டவர் மீது கொண்ட விசுவாசத்தின் பொருட்டு கடவுளுக்கான வீரத்தை அந்த தாய் வெளிப்படுத்துவதை நீங்கள் பார்க்க முடியும். எனவே நான் சொன்னேன், இந்த கடவுளுக்கான எண்ணிக்கை மிக மிக குறைவு. ஆனால் உங்கள் பாதுகாவலர்கள் சண்டை போட்டு வீணுக்கு எல்லாரையும் அடி போட்டு அடி போடுவதற்கு அழைக்கிற ஒரு அம்மா. இரண்டாவது பகுதி அந்த அம்மாவை போல நற்செய்தி கொண்டாட்டத்தில் அந்த திருப்பலில் முதலில் முதலாளாக இருந்த ஆண்டவரே என்று சத்தம் போடுகிற அம்மா. எனவே ஒவ்வொரு அவனுடைய படையை முன்னின்று வழி நடத்திய அந்த தைரியமும் தான் கண்டிப்பாக அன்புமிக்கவர்களை இந்த டச்சு படையை தோற்கடித்திருக்க வேண்டும். இப்படி அவருடைய வாழ்க்கை சரித்திரத்தை நீங்கள் படித்து பார்க்கிற பொழுது தொடக்கத்தில் உலகம் சார்ந்த வீரத்தில் வீரம் நிறைந்த வாழ்க்கையில் ஒரு சந்தர்ப்பத்தில் அவர் கடவுள் சார்ந்த கடவுளுக்கான வீரராக, கடவுளுக்கென தன் வாழ்க்கையை தொலைக்கக்கூடிய, கடவுளுக்கென எல்லாவற்றையும் இழக்கக்கூடிய ஒரு வீரனாக அவர் மாறிப்போகிறார். அவருடைய வாழ்க்கையினுடைய இரண்டாம் பகுதி மிக மிக முக்கியம். டிலனாயை சந்தித்து தன்னுடைய குடும்ப பிரச்சனை சொல்லுகிற பொழுது டிலனாய் யோபுவினுடைய வாழ்க்கையை சொல்கிறார். நீதிமானின் ஒரு மனிதர் இருந்தார், அவருக்கு எல்லாம் இருந்தது. அவர் கொஞ்சம் கொஞ்சமாக அவரிடமிருந்து ஆண்டவர் எல்லாவற்றையும் எடுத்து விட்டார். அவருடைய குடும்பத்தை எடுத்தார், அவருடைய உடைமைகளை எடுத்தார், அவருக்கென இருந்த எல்லாவற்றையும் எடுத்து நடத்துகிறீர்கள். அது ஆசிரியர் பணியாக இருக்கட்டும், அல்லது அலுவலக பணியாக இருக்கட்டும், அல்லது அரசு சார்ந்த எந்த பணியாக இருக்கட்டும், அல்லது நீங்கள் செய்கிற தனிநபர் பணியாக இருக்கட்டும், உங்களை அந்த வேலையிலிருந்து நீக்குகிறோம் என்று சொன்னால் உங்களுடைய கண்கள் கண்ணீர் வடிக்காதா? அதனை நினைத்து வேதனைப்படாதா? அதனை நினைத்து மனமுடைந்து போகாதா? ஆனால் அன்புமிக்கவர்களே, இந்த தேவசகாயம் பிள்ளை அந்த வேதனையை, அந்த துன்பத்தை, அந்த இழப்பை, அந்த நஷ்டத்தை, குடும்பம் எப்படி போனாலும் பரவாயில்லை, ஆண்டவரை நான் ஏற்றுக்கொண்ட பிறகு வேலை என்ன, அந்த புகழ் என்ன, பதவி என்ன, குடும்பம் என்ன, அந்தஸ்து என்ன, எதுவும் எனக்கு தேவையில்லை என்று சொல்லி அன்புமிக்கவர்களை அனைத்தையும் அவர் துறந்தவராக இருக்கிறார். கடவுளுக்காக குடும்பத்தை துறந்தார், கடவுளுக்காக குடும்பத்தை துறந்தார், கடவுளுக்காக வேலையை துறந்தார். இனிமேல் கடவுள்தான் எல்லாம் என தன்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டார். அதற்கு பிறகுதான் அவர் துணிவு கொண்டவராக மாறுகிறார். துணிவு கொண்டவராக மாறுவதற்கு அவருக்கு சொல்லப்பட்ட வரலாறு செபஸ்தியாருடைய வரலாறு. செபஸ்தியாரை பற்றி கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? செபஸ்தியார் எந்த அளவிற்கு வேதனைப்பட்டார் என்று உங்களுக்கு தெரியுமா? பல மனிதர்களை கடவுளை நோக்கி கொண்டு வந்து கொண்டிருந்த பொழுது அரசன் கோபமுற்று அவரை மரத்தில் கட்டி வைத்து அம்பு எய்ய வைத்து அவரை கொலை செய்தாரே, அதுபோல நீயும் கிறிஸ்தவனாக மாறுகிற பொழுது, கிறிஸ்தவ விழுமியங்களை கடைபிடிக்கிற பொழுது, கிறிஸ்துவே எல்லாம் என உன்னுடைய வாழ்க்கையில் ஏற்றுக்கொள்ளுகிற பொழுது உன்னையும் இப்படித்தான் செய்வார்கள் என்று அருள் தந்தை பீட்டர் அவர்கள் அவருக்கு தெளிவுபடச் சொல்லுகிறார். நீ திருமுழுக்கு பெற்றுவிட்டாய், தயவு செய்து கவனமாக இரு, உனக்கும் நடக்கப் போவது செபஸ்தியாருடைய வாழ்க்கையில் நடந்த அந்த காரியம்தான், அந்த கஷ்டத்தை தான் நீரும் சந்திக்கப் போகிறீர் என்று சொன்ன பொழுது அன்புமிக்கவர்களே, அதை முழு மனதோடு ஏற்றுக்கொண்டு கடவுளுக்காக துன்பதுயரங்களை தாங்கக்கூடிய துணிவை கொண்டவராக தேவசகாயம் பிள்ளை தன்னை வெளிப்படுத்துகிறார். நீங்கள் யோசித்து பாருங்கள், அரசர்கள் அரண்மனையிலிருந்து சென்று சொல்லுகிறார்கள், எப்பா நீ போனது போனதாக இருக்கட்டும், எங்களுக்கு ரொம்ப கேவலமாக இருக்கு, நாங்கள் உயர்குடியை சார்ந்தவர்கள், அரச அந்தன பரம்பரையை சார்ந்தவர்கள், தயவு செய்து திரும்ப வந்துவிடு என்று சொல்கிற பொழுது, இல்லை என்று சொன்னால் இங்கு வாழக்கூடிய கிறிஸ்தவர்களை முன்னையும் கொலை செய்யாமல் விட மாட்டோம் என்று சொன்ன பொழுது நம்முடைய புனிதர் என்ன சொன்னார் தெரியுமா? இந்த கிறிஸ்தவர்களை ஒன்றும் செய்து விடாதீர்கள், உங்களால் எனக்கு எதிராக என்னை கொலை செய்ய முடியும் என்று சொன்னால் என்னுடைய உடலை நான் உங்களுக்கு கையளிக்கிறேன், ஆனால் என்னுடைய ஆன்மா ஆண்டவருக்குரியது, என்னுடைய உள்ளத்தில், என்னுடைய சிந்தனையில், என்னுடைய மனதில் இருக்கக்கூடியது என்னை படைத்த, என்னை மனமாற்றிய, என்னை அவருடைய பாதத்தில் அழைத்துச் சென்ற அந்த ஆண்டவருடைய வார்த்தைகளும் அவருடைய எண்ணங்களும் தான் எனக்குள் இருக்கிறது. எனவே என்னுடைய உடலை நீங்கள் கொலை செய்யலாம், என்னுடைய ஆன்மா ஆண்டவருக்குரியது என்று சொன்னார். அதற்கு பிறகுதான் அன்புமிக்கவர்களுடைய துன்பம் தொடங்குகிறது. அவரை அழைத்துச் செல்கிறார்கள் பல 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 ஊர்களுக்கு, உங்களுக்கு தெரியும். அவரை அழைத்துச் செல்வதை விட இழுத்துச் செல்கிறார்கள். அங்கே அவர் சிறையில் அடைக்கப்படுகிறார், மரத்தில் கட்டி வைக்கப்படுகிறார், காரி உமிழப்படுகிறார், மோசமாக நடத்தப்படுகிறார். பல இடங்களில் அவருக்கு குடிப்பதற்கு கூட தண்ணீர் கொடுக்கப்படவில்லை. பல இடங்களில் அவரை அவமானமாக பார்க்கிறார்கள். இனி இந்த மனிதனைப் போல கிறிஸ்தவ மதத்திற்கு எவன் மாறினாலும் அவனுக்கும் இந்த தண்டனை தான் கிடைக்க வேண்டும் என்பதற்காக, இந்த உலகமே அறிய வேண்டும் என்பதற்காக அன்புமிக்கவர்களை, ஒரு மனிதனை அவமானப்படுத்த செம்புள்ளி கரும்புள்ளி குத்தி அந்த மனிதனை இழுத்துச் செல்லுகிற ஒரு அவமானத்தை தாங்கிக் கொள்ளக்கூடிய மனநிலை அவருக்கு எப்படி வந்தது என்று சொன்னால், கடவுளுக்காகவே வாழ்கிறேன், அவருக்காகவே துன்பங்கள் அனைத்தையும் சந்தித்துக் கொள்கிறேன் என்று எல்லா துன்பங்களையும் சந்தித்துக் கொள்கிறார். இறுதியாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்க, நாம் இருந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த புண்ணிய பூமியில் அவருக்கு மரண தண்டனை விதிக்கப்பட வேண்டும் என்ற ஆணை வந்தவுடன் இழுத்து வருகிறார்கள். நாயை இழுத்து கொண்டு வருவது போல, ஒரு கிராத்தடி செய்து அந்த விலங்குகளை சுமந்து கொண்டு செல்வது போல, இறந்து போன விலங்குகளை சுமக்க முடியாமல் இருக்கிற பொழுது கயிறு கட்டி ஒரு கிராத்தடி செய்து சுமந்து கொண்டு செல்வதைப் போல, ஒரு மனிதன் என்று சொல்லக்கூடிய உன்னதமான கடவுளுக்கென வாழ்ந்த மனிதனை ஒரு கிராத்தடியில் சுமந்து சென்று அவரை கொலை செய்வதற்கென இந்த சிறைச்சாலையில் சில நாட்கள் வைத்துவிட்டு, அங்கே மேலே நம்ம இருக்கக்கூடிய காற்றாடி மலை, மனிதர்கள் நடமாட்டம் இல்லாத அந்த இடத்திற்கு, விலங்குகள் மட்டுமே வாழ்ந்து கொண்டிருந்த அந்த இடத்திற்கு அழைத்து சென்று அவரை குண்டுகளால் துளைக்கச் செய்து உயிரை எடுத்திருக்கிறார்கள் என்று சொன்னால், அதையும் தாங்கிக் கொள்ளக்கூடிய இவர் மனநிலை, ஆண்டவருக்காக நான் வாழ்ந்தேன், அன்னையே எனக்கு உதவியாக வரும், கடவுளே என்னை காப்பாற்றும், என்னோடு உடனிரும் என்று சொல்லி விசுவாசத்தை உயிர் விடுகிற நேரத்தில் கூட சொல்லி இருக்கிறார் என்று சொன்னால், எந்த அளவிற்கு அவர் கடவுள் மீது அன்பு கொண்டிருந்திருக்க வேண்டும், அவருக்காக துணிந்த மனிதராக இருந்திருக்க வேண்டும் என்று யோசித்து பாருங்கள்.
அந்த வீரருடைய, அந்த புனிதருடைய அந்த நிகழ்விலே தான் கலந்து கொண்டிருக்கிற நீங்கள் வீரம் கொண்டவர்களாக இருக்கிறீர்களா? கடவுளுக்காக எவையனைத்தையும் திறந்திருக்கு. கடவுளுக்காக என்ன திறந்திருக்கீங்க சொல்லுங்க பாப்போம். சில மனிதர்கள் 200-300 ரூபா மல்லிகை பூ வைக்கிறார்கள். ஆனால் அந்த வீடுகளுக்கு சென்று பார்க்கிற பொழுது விவிலியம் இல்லை. விவிலியம் இருந்தது என்று சொன்னால் இந்த அளவிற்கு உயரமாக இருக்கு அந்த விவிலியம். அதுக்குள்ள லோன் கட்டின துண்டு, கணேஷ் மார்க்கெட்லேருந்து வாங்கின சூப்பர் மார்க்கெட்டு பில்லு, கோயில் ரேஷன் கார்டு, இவை அனைத்தையும் வைத்து இவ்வளோ உயரமாக இருக்கிற ஏமா அந்த பைபிள் எடுத்துருவாங்க. ப்ரேயர் பண்ண சொன்னா நேரே கிச்சனுக்கு ஓடு, வாஷிங் மெஷின் இருக்கக்கூடிய அந்த சைடில் கிடக்க பைபிள், ஃபாதர் பாருங்க பைபிள் இருக்கிறதா? தாய் கடவுளுக்காக ஒரு மனிதனுடைய இதயம் 1,00,000 முறை துடிக்கிறது அல்லவா? இதில் கடவுளை துடிக்கிறது, உடைமைகளை நினைத்து துடிக்கிறது, நிலபுலன்களை நினைத்து துடிக்கிறது, உறவுகளை நினைத்து துடிக்கிறது, தேவையற்ற சந்தர்ப்ப சூழலான உறவுகளை நினைத்து துடிக்கிறது. ஆனால் உன்னுடைய இதயம் ஆண்டவரை நினைத்து ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது துடிக்கிறதா? நீ இதுவரைக்கும் கடவுளுக்காக ஏதாவது செய்திருக்கிறாயா? உன்னுடைய கால்களை பயன்படுத்தி நீ கடவுளுக்காக நடந்த தூரம் என்ன? அன்பிய கூட்டம் என்று சொன்னால் கால் வலிக்கிறது என்று சொல்லுகிறாயே, பக்த சபை கூட்டங்களுக்கு சொன்னால் கால் ஒடிந்து போனது என்று சொல்லுகிறாயே, அடுத்த நொடியில் ரேஷன் கடையில் பொருட்கள் கொடுக்கிற பொழுது மானை போல துள்ளி ஓடுகிறாயே, உன்னுடைய கால்கள் அப்பொழுது ஓடக்கூடிய வேகம். பிறரை பற்றி பேசுவதற்காக 1வது அன்பியத்திலிருந்து 7வது அன்பியத்துக்கு ராக்கெட்டை போல பறந்து செல்கிறாயே, அந்த வீட்டில் இப்படி நடந்தது என்று சொல்லி, அப்பொழுது அந்த கால்கள் வலிப்பதில்லையா? அப்பொழுது அந்த கால்கள் உடைந்து போகவில்லையா? அப்பொழுது அந்த கால்கள் ஆண்டவருக்குரிய கால்கள் அல்லையா? எனவே யோசித்து பார். நீ விண்ணுலகத்திற்கு செல்கிற பொழுது, வாசலில் நிற்கிற பொழுது ஆண்டவர் கேட்கக்கூடிய கேள்வி இது மட்டும்தான்: எனக்காக என்ன செய்தாய்? உன்னுடைய கால்களை பயன்படுத்தி எனக்காக நடந்த தூரம் எவ்வளவு? உன்னுடைய வாயை எனக்காக எவ்வளவு நேரம் பயன்படுத்தி இருக்கிறாய்? உன்னுடைய கரங்களை இரக்க பணி செய்வதற்காக எவ்வளவு நேரம் பயன்படுத்துகிறாய் என்று ஆண்டவர் கேட்பார். அதற்கு நீ பதில் சொல்லக்கூடியவனாக இருக்க வேண்டும். எனவே கடவுளுக்காக எதையாவது செய். கடவுளுக்காக ஒரு நாளாவது வாழ். கடவுளுக்காக இருக்கக்கூடிய 24 மணி நேரத்தில் ஒரு நிமிடமாவது ஆண்டவருக்காக செலவிடு. அவருடைய விசுவாசத்தில், அவருடைய நம்பிக்கையில், அவருடைய அன்பில் நீ வளர வேண்டும் என்று ஆண்டவர் ஆசைப்படுகிறார். அப்போ இந்த புதிரை போல எங்க போறோ, கால் எங்க போறோ அங்கேயே வாழ்க்கை சென்று கொண்டு இருக்கும். 2 மீன்கள் பயணித்துக் கொண்டிருந்தது. அந்த 2 மீன்களில் ஒரு மீன் அந்த அந்த அலை அடித்து செல்லப்படக்கூடிய இடத்துல அப்படியே அது போயிருச்சு. ஒரு மீன் வந்து இப்படி அந்த அலை எதிர்த்து, அந்த நீரோட்டத்தை எதிர்த்து நீந்து கொண்டிருந்துச்சு. அப்போ இந்த அடித்து செல்லப்படுகிற ஒரு மீன் அந்த மீனை பார்த்து சிரிச்சுட்டு சொல்லிச்சாங்க, இங்கே பாரு நான் எவ்வளோ ஈஸியாக போயிட்டுருக்கேன் பார்த்தியா, சொகுசான வாழ்க்கை. டெய்லி போத்தீஸில் போகிறேன், ஒரு துணி ஒரு சாரி எடுக்கிறேன், அங்கே போய் கூடின சாரி இருக்கா என்று கேட்கிறேன். அவர் ஒரு சாரி தூக்கு போடுறார். அவன் சரியாக 1000 ரூபா சாரி 7000 ரூபான்னு கொடுக்கணும். நல்ல கூடின சாரி என்று வாங்கிக்கணும். உலகம் போகிற போயிட்டே இருக்கேன். என்ன நீ எதுக்கு கஷ்டப்படுற, இவ்வளவு கோயில் காரியங்களுக்கு எல்லாம் என்னத்துக்கு போகிறேன்னு கேட்பது போல் அந்த மீன் இந்த மீனை பார்த்து கேட்டல, இங்கே பாரு நீரோட்டம் போகிற நான் சொகுசாக அப்படி போயிட்டு.
நீ வந்து அந்த நீரோட்டத்தை ஏத்துல போயிட்டு இருக்கிற. அவனை பார்த்து ஒரே ஏளனம். அப்போ அந்த அந்த நீரோட்டத்தை எதிர்த்து ஒரு நீந்து கொண்டிருந்த அந்த மீன் சொல்லிச்சான், நான் உயிரோடு இருக்கிறேன். எனவே அந்த நீரோட்டத்தை உயிருள்ள மீன் என்று சொன்னால், நீ உண்மையான கிறிஸ்தவன் என்று சொன்னால், உலகம் போற போக்கில் போய்விடாதே, மாறாக எதிர்நீச்சல் போடு. அந்த நீரோட்டத்தை எதிர்த்து நீ நீந்துகிறாய் என்று சொன்னால், இந்த உலக மோசமான விழுமியங்களை எதிர்த்து அதை தாண்டி நீ கடவுளுக்கென வாழ்வாயே என்று சொன்னால், அந்த நீரோட்டத்தை எதிர்த்து செல்லக்கூடிய மீனைப் போல நீ கடவுளுக்கென வாழ்வாயே என்று சொன்னால், நீ உயிருள்ள மீன், உண்மையான கிறிஸ்தவன். ஆமென்.
தாயும் தந்தையுமான நம் அன்பு ஆண்டவரிடம் நம்முடைய எளிய விண்ணப்பங்களை நம்